Siragadikka Aasai serial அடுத்த வர எபிசோடில் மீனா இருந்துட்டு ரோகிணியை, ரோகிணி வாமா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ரோகிணியும் வராங்க. அங்கே எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மனோஜ் பக்கத்தில் போய் உட்காடுறாங்க. மனோஜ் எதுவுமே பேசுறதில்ல. விஜயா இருந்துட்டு ரோகிணி மேலே இருக்கிற கோவத்தில், ஏய் முதல்ல எந்திரணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணியும் அங்கேருந்து எந்திரிச்சு போய் ஓரமாக நிற்கிறாங்க மீனாவோட பக்கத்தில். ஏன் அத்தை, அவங்கள நான் தானே சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டேன், அவங்களும் சாப்பிடட்டுமே, எத்தனை நாளைக்கு வரைக்கும் அவங்க இப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? நேற்றே நடந்த பிரச்சனையில் அவங்க சரியாக சாப்பிடலை, இப்பயும் சாப்பிட்லாம், அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை மூடிட்டு சும்மா இருக்கிற வழியை பாரு, ஆமாம் என்ன இது, என்ன சட்னி அரைச்சி வச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பிடிச்சி ரோகிணி மேலே இருக்கிற கோவத்தை வந்து காட்டுறாங்க. மனோஜ் இருந்துட்டு, அம்மா ரோகிணி பாவம்மா, அவ சாப்பிடட்டும். டேய் வாயை மூடிட்டு சாப்பிடு, ஏற்கனவே உன் மேல் உன்னை தரகுறைவா பேசினவ அவளை எப்படிடா நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, பேசாமல் வாயை மூடிட்டு சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மொத்தம் இருந்துட்டு, வாயை மூடிட்டு எப்படி சாப்பிட முடியும், ஏங்க பேசாமல் இவனை இருக்க சொல்லு, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை விஜயா. ரோகிணி இப்போ சாப்பிடட்டுமே, அவ மட்டுமா தப்பு செஞ்சா சாப்பிடாம இருக்கிறதுக்கு, இதோ உட்காந்துட்டு இருக்கானே இவனும் சேர்ந்து தானே தப்பு செஞ்சா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோடு இன்னைக்கான பிரம்ப முடிச்சிருக்காங்க.